ஹலோ நண்பர்களே, இது கடை ஓனர் சொல்லும் அறிவுரை பார்ட் 12. இந்த கதையில் வர்ற காத்திரங்கள், இதில் வர பிக்சர்கள் எல்லாம் நான் ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் போடுறத அதோடு சேர்ந்து இதில் போடுகிறேன். அந்த பையனை ஏற்றத்தாழ்வு பார்த்துக்கிட்டு இவன் இருந்தால் நம்மளுக்கு நலமாக இருக்காது அப்படின்னு சொல்லி அவனை வேலையை விட்டு நிப்பாட்டிடுதாங்க. அந்த நேரத்தில் அந்த பாஸ்டரும் அந்த அம்மாவும் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. இந்த பையன் ஒரு ட்ரை சைக்கிளை வாங்கிக்கிட்டு பழைய பேப்பர் இரும்பு வாங்க போகிறேன்னு சொல்லி ஒரு கடையில் டைஅப் வச்சுக்கிட்டு ரோடு ரோடாக போகிறாங்க. இவர் அந்த ஏரியாவிலேயே பழக்கப்பட்ட ஆளுனால மிக்கவங்க போனால் ரேட்டு கேட்பாங்க. இந்த பையன் நீ வாழ வேண்டிய பையன் தம்பி, அதனால் நீ கொடுக்குறத கொடுன்னு சொல்லி அவங்க எல்லாருமே நம்பிக்கையாக கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்ககிட்ட இருக்கிற ஸ்கிராப் இதெல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கே போய் கடையில் பிச்சு பிரித்து ப்ராப்பராக போடும்போது இவனுக்கு இங்கே கடை லாபத்தோட அதிக லாபம் கிடைக்கிது. அப்போ அந்த லாபம் கிடைச்ச உடனே ரொம்ப சந்தோஷம். ஒரு வழி அடைக்கப்பட்டால் 7 வழி திறக்குது. அந்த காசை எடுத்துக்கிட்டு நேரடியாக 2 பேர்ட்டையும் கொண்டு காலில் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறான். உடனே ஃபாதர் அந்த காசை எடுத்துகிட்டு டெய்லி தேவைக்கான பணத்தையும் கொடுத்து தங்க இடமும் கொடுத்துருந்தாங்க. அந்த அம்மா சாப்பாடும் கொடுத்துக்கிடுறாங்க. ஸோ அங்கே அவன் ஹாப்பியாக வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது மறுநாள் வியாபாரத்துக்கு போகிறான். ரோட்லேயே கத்திக்கிட்டு போகும்போது ஒருத்தங்க சரக்கு கொடுத்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் நல்லா குடிச்சிட்டு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி போதையில் தள்ளாடி வந்து இவன் ட்ரை சைக்கிளில் விழுந்துடுறான். அவர் வீடு அவர் குடும்பம் இவருக்கு நல்லாவே தெரியும். உடனே வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு அவர் அந்த ட்ரை சைக்கிளை ஏற்றிட்டு நேரே அந்த வீட்டுக்கு போகிறாப்புல. அந்த வீட்டில் போனால் அங்கே அந்த பெண்மணி 3 பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பிள்ளை வயசுக்கு வந்த ஸ்டேஜு, அடுத்த ஸ்டேஜு, அடுத்த ஸ்டேஜு. இதை பார்த்த உடனே இவர் இப்படிலாம் மானத்தை வாங்குறாருமா, நான் சின்ன பிள்ளையாக பிறந்தேன், எங்கள் தகப்பன் வீட்டில் வளர்ந்தேன், கொஞ்சம் ஏழ்மையான வீடு தான், படிக்க வச்சு இவருக்கு அதிக வரதட்சணை கொடுத்ததுல எங்கள் குடும்பம் காலியாகி இவர் குடிக்க ஆரம்பித்தோடனே எங்கள் அம்மா அப்பாவும் இறந்துட்டாங்க, அண்ணன் தம்பிங்களும் இருக்காங்க, எந்த உதவியும் இல்லை. இப்போ 3 பொம்பளை பிள்ளைங்க, இந்த ஆள் இப்படி குடிச்சிட்டு இருக்காரு, நம்மளாம் வாழ்க்கையில் என்னத்தை பண்ண போகிறோம், செத்துடலாமா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்குதுங்க. இவங்க இந்த பையன் ஆளை கொண்டு விட போனவனுக்கு மனசு தாங்கலை. அப்போ சொல்கிறான், அக்கா நான் வர்ற பாதையில் ஒருத்தர் வந்தார், என்னப்பா இவரை தூக்கிட்டு போகிறேன்னா குடிச்சிட்டு வண்டியில் விழுந்துட்டார், வீடு தெரியுங்க, அதனால் தூக்கிட்டு போகிறேன்னு. இவர் என்ன விட்டு ஒன்று விட்டு சொந்தக்காரர் தான், இந்த பரவாயில்ல நீ நல்லதை சரி அந்த 100 ரூபா வச்சுக்கான்னு கொடுத்தாரு. இன்னொருத்தர் 50 ரூபா கொடுத்தாரு. ஆனால் யாரும் உதவிக்கு வரல. நீங்கள் இப்படி அழுகிறீங்க, நான் இப்போ உங்களுக்கு ஒரு தம்பியாக இருந்தால் எங்கள் அக்கா இப்படி கஷ்டப்பட நான் ஒத்துக்கிடுவேனா?
எனக்கு ஃபாதரும் அந்த அம்மாவும் தான் உதவி பண்ணுறாங்க. நீங்கள் என்னை தம்பியாக ஏற்றுக்கிடுவீங்கன்னா உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஆண்டவர் சொல்கிறார், மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே. மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே. அந்த மாதிரி வாழ்க்கையை போராட நம்ம கற்றுக்கணுமே தவிர இந்த போராட்டத்துக்கிட்டு மரணம் நம்மளுக்கு கிடையாது. அதனால் நீங்கள் என்ன இன்றைக்கி தம்பியாக எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி நல்லா சமைங்க, சமைச்சிட்டு நம்ம ஃபாதர்கிட்ட போவோம், அவங்க நல்லா வழியை காட்டுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிள்ளைங்களுக்கும் ஒரு சந்தோஷம். உடனே அவர் குடி போதையில் விழுந்து கிடக்கும்போதே இவங்க நல்லா காய்கறி வாங்கி நல்லா சமைச்சிட்டு சர்ச்சைக்கு போகிறாங்க. அப்போ ஃபாதர் அவங்கள ப்ளஸ் பண்ணி, நீங்கள் தைரியமாக இருங்கம்மா, தம்பியை நீங்கள் பார்த்துக்காங்க, அவனுக்கு சாப்பாடு காரியங்களை கொடுங்க, அவன் தம்பிக்கு நீங்கள் ஒரு பக்கபலமாக இருக்கலாம் அப்படிங்கிறாப்புல. உடனே இவன் வீட்டுக்கு வரான். இவனுக்கு 3 பொம்பளை பிள்ளைகளோடு இருக்கும்போது சின்ன பிள்ளைகள்கிட்ட ரொம்ப மாமா மாமான்ட்டு ரொம்ப பிரியமாக இருக்குதுங்க. இவன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அந்த வியாபார கடையில் அவர் வந்து கொஞ்சம் பந்தா கேஸு, அங்கே ஒரு ஃபேமிலி கேளை கூட்டிகிட்டு ஓடி போயிடுறாரு. இன்னொரு ஃபேமிலி கேளை கூட்டிகிட்டு ஓடி போனோன்னா அந்த கடையை நடத்த ஆள் இல்லை. அப்போ இவர் வியாபாரம் பண்ணும்போது அந்த கடையை நீ எடுத்துக்கிறியான்னு சொல்கிறாங்க. உடனே இவன் ஓனருடைய ஃபோட்டோவை கடையில் வச்சுக்கிட்டு அந்த கல்லாவில் உட்காந்து அவங்க எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்குறாங்க. அதாவது இவனை விட்டு போன கடை இவன் கைக்கே வந்துடுது. அப்போ இவன் கடையை நடத்தும் போது அங்கே லோக்கல் ரவுடிஸுங்க வருவாங்க இல்லையா, லோக்கல் ரவுடிஸுங்க வந்துட்டு கடனை கேட்கும்போது இவன் கொடுக்குறான், மிரட்டுறாங்க. அப்போ இவனுக்குன்னு ஒரு சப்போர்ட் வேணும் இல்லையா, ஒன்று ஜாதி சங்கம் இருக்கணும், இல்லைன்னா மத சங்கம் இருக்கணும், எதுவுமே இல்லையே. உடனே அக்காவுக்கு நியூஸ் போகுது. அவ்வளோதான், அவங்க லோக்கலில் பிறந்து வளர்ந்தவங்க இல்லையா, நேரடியாக வந்துட்டாங்க. யாரா என் தம்பி கடையில் கையை வைக்கிறதுன்ட்டு அவங்க சொந்தக்காரங்க ஃபோன் போட்டோன்னா அத்தனை பேர் வந்துட்டானுங்க. இன்னொரு முறை இந்த கடையில் எவனாவது கையை காலை நீட்டிங்க வெட்டி போடுவோண்டா வெட்டி அப்படின்னு சொல்லி மிரட்டவும், டிபார்ட்மெண்ட் சப்ளையும் கிடைக்கவும், சர்ச்சு சப்போர்ட்டும் கிடைக்கவும் அவனுக்கு அந்த ரவுடிசம் பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வியாபாரம் எல்லார்ட்டையும் அன்பாக வியாபாரம் பண்ணுறான், தொழில் பண்ணுறான். சாயந்தர நேரத்தில் அவங்க அந்த அக்கா வீட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க வீட்டு வேலையை முடிச்சுட்டு வந்து கடையில் ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவன் காசை கொடுத்து அந்த 2 பிள்ளைகளுக்கு முதல்ல நல்லா சத்தான உணவுகளை கொடுக்குறாப்புல. அந்த 2 பிள்ளைங்களும் வறுமையிலேயே வளர்ந்த பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கின உடனே முணு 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 முணுன்ட்டு அழகாக ஆகிட்டு வருதுங்க. படிப்பில் விளையாட்டில் எல்லாத்துலேயும் முன் உதாரணமாக வந்துக்கிட்டு இருக்குது. இவன் அந்த வீட்டில் போனதுலேருந்து அந்த வீடும் வசதியாகிட்டே வருது. இதை பார்த்த அவருடைய ஹஸ்பண்டு குடிச்சிக்கிட்டு வந்தவருக்கு கொஞ்சம் மனச்சாட்சி குத்துது. உடனே குடிங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான், இதுக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. டாக்டர் வீட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிற நேரத்தில் அவர் செய்த ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, கொஞ்ச நாள் லீவு தாங்கங்க. நீ சொன்னால் என்ன, நானே பார்த்துக்கிட்டேன், லீவு தாராளமாக எடுத்துக்காங்கிறாப்புல. லீவை எடுத்துக்கிட்டு அவர் அந்த கடையிலையும் அந்த குடும்பத்தையும் பார்க்கும்போது அவர் உடம்புல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிது. அவர் அப்படியே படிச்சுக்கிட்டு வாழ்க்கையில் அந்த குடும்பம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது.